ஸ்டாலினின் கொடுங்கோல் ஆட்சி முடிய போகும் நேரத்தில் அமைச்சர்களின் வண்டவாளங்கள் எல்லாம் தண்டவாளத்தில் ஏறிக்கொண்டிருக்கிறது. அமலாக்கத்துறையின் பிடியில் சிக்கி கம்பி என்ன காத்துக் கொண்டிருக்கும் அமைச்சர்களின் பட்டியல் மிக நீளமாக இருக்கிறது. அதிலும் அமைச்சர் நேரு மீதான ஊழல் குற்றச்சாட்டுகள் அறிவாலயத்தில் இருப்பவர்களையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. கணக்கு போட்டு பார்த்தால் வேலைவாய்ப்பு கொடுப்பதாக எண்ணூறு கோடி லஞ்சம், டெண்டர் ஒதுக்குவதில் ஆயிரத்து இருபது கோடி லஞ்சம் என லஞ்சமாக மட்டும் இரண்டாயிரம் கோடி வாங்கியிருக்கிறார் என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். அமலாக்கத்துறை தமிழக தலைமைச் செயலாளர் மற்றும் டிஜிபிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறது. அதில் கே என் நேரு அமைச்சராக இருக்கும் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் கட்டட நிர்ணயம், கழிப்பறைகள் அமைப்பது, நபார்டு திட்டங்கள், தூய்மை பணியாளர்கள் பணிக்கான அவுட்சோர்சிங் ஒப்பந்தங்கள், தூய்மை பணியாளர்கள் குடியிருப்பு திட்டங்கள், நீர் குளம் வேலைக்கான ஒப்பந்தங்கள் உள்ளிட்ட டெண்டர்கள் மற்றும் ஒப்பந்தங்களில் முறைகேடுகள் நடந்துள்ளதாக கூறப்படுகிறது. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் டெண்டர்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் முன்பே யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு ஒவ்வொரு டெண்டர்களுக்கும் ஏழு புள்ளி ஐந்து முதல் பத்து சதவீதம் வரை லஞ்சமாக வசூலிக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த ஊழல் ஆயிரத்து இருபது கோடி ரூபாய் வரை நடந்திருக்கலாம் என்றும் அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியிருக்கிறது. லஞ்சமாக பெறப்பட்ட பண பரிவர்த்தனை வெளிநாடுகளிலும் ஹவாலா மூலமும் நடந்திருக்கலாம் என்று கூறுகிறது அமலாக்கத்துறை. இது தொடர்பாக கே என் நேரு மற்றும் இதில் சம்பந்தப்பட்டவர்களின் ஸ்மார்ட் போன்கள், டிஜிட்டல் சாதனங்களில் கிடைத்த வாட்ஸ்அப் மெசேஜுகள், முன்னூறுக்கும் மேற்பட்ட புகைப்படங்கள் உள்ளிட்ட டிஜிட்டல் ஆதாரங்களை அமலாக்கத்துறை சோதனையின் போது ஆதாரமாக திரட்டியுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இருநூற்று ஐம்பத்தி எட்டு பக்கம் கொண்ட ஆவணத்தையும் தமிழக தலைமைச் செயலாளர் மற்றும் டிஜிபிக்கு அனுப்பி இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த வலியுறுத்தியிருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் தொடக்கத்தில் நடைபெற்ற இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டு பணி நியமனத்தில் தலா ரூபாய் முப்பத்தி ஐந்து லட்சம் என மொத்தம் எண்ணூற்று எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் லஞ்சம் பெறப்பட்டுள்ளதாக ஏற்கனவே ஆதாரங்களுடன் குற்றச்சாட்டை முன்வைத்த அமலாக்கத்துறை அதைவிட பெரிய குற்றச்சாட்டை தற்போது ஆவணங்களுடன் முன்வைத்துள்ளது. ஸ்டாலின் அரசு எஃப்ஐஆர் பதிவு செய்து தனது அமைச்சரின் மீதான குற்றச்சாட்டை விசாரிப்பாரா, இல்லை வழக்கம் போல மூடி மறைத்து நாடகமாடப் போகிறாரா? மூடி மறைக்கத்தானே பார்ப்பார். கட்சி நிதி என்ற பெயரில்தானே வசூல் நடந்துள்ளது. இந்த கொள்ளை ஆட்சிக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் மக்கள் கட்டாயம் பாடம் புகட்டுவார்கள்.